நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா A B C agriculture machineries. நம்ம தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் டெலிவரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ட்ராலி மாடலு. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா தான். இது தமிழகம் முழுவதும் டெலிவரி செஞ்சு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் மூவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பக்கெட் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ஆர்வின்னு ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கோம். அந்த கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா பால் கேன் திடீர்னு தவறி கீழே விழுந்தாலும் அந்த பால் வந்து ரிட்டன் வந்து மிஷினுக்கு வராது. அதே மாதிரி நம்மளோட மடியில் மற்ற கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா பெரிய கிளஸ்டர் உங்களுக்கு வந்து பால் வந்து மடியில் கொஞ்சம் கால் லிட்டர் அரை லிட்டர் அடக்குங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பம்பும் பார்த்தீங்கன்னா உள்ள ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிற பம்பு தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிறப்ப என்னென்னா உங்களுக்கு வருஷத்துக்கே ஒரு லிட்டர் ஆயில் தான் கன்சியூம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது Pulsator டைப்பு, மசாஜ் டைப்பு. பா கன்றுக்குட்டி எப்படி பால் குடிக்குதோ அதே மாதிரி தான்.